இது இயலாது அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இயலும் என்று சாதிக்கக்கூடிய திறன்களை தரக்கூடியவர்கள் ப்ரோ எலைட். இந்த கம்பெனியை நாங்கள் அப்ரோச் பண்ணும்போது அவங்க கொடுத்த ஐடியாஸ் மூலமாக we got a beautiful success. ப்ரோலைட்டை கரெக்டாக யூஸ் பண்ணுனா நமக்கு result is guarantee. Manivannan, Vindini Vysage, Sivakasi. More than ஒரு 30 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய company. We are providing the key products to all the printing industries. ஒரு ட்ரெடிஷ்னல் ஆக்டிவிட்டீஸில் கம்பெனியை டெவலப் பண்ணி கொண்டு வந்தோம். பட் லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு தகுந்தா போல் வேகமாக ஓட வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. ப்ராடக்ட் அப்டேட் பண்ணால் மட்டும் பத்தாது, மேன் பவரை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டீஸும் அதுக்கு தகுந்தா போல் இன்புட் ஐடியாஸும் நமக்கு தேவை. ஸோ இதெல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது ப்ரோலைட் மேனேஜ்மெண்ட் கன்சல்டிங் பண்ணக்கூடிய இந்த கம்பெனியை நாங்கள் அப்ரோச் பண்ணும்போது எங்களுக்கு அவங்க நிறைய இன்புட் கொடுத்து எப்படி மார்க்கெட்டிங் பீப்புளை நீங்கள் ஹேண்டில் பண்ணணும், அட்மினிஸ்ட்ரேஷன் பீப்புள்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு கன்சல்டிங்க்கு வந்தாங்க. என்கிட்ட நிறைய விஷயங்களை கலெக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கலெக்டிவாக நிறைய பேரை எங்கள் ஸ்டாஃப் எல்லாரையும் உட்கார வச்சு பார்த்துட்டு எனக்கு ஃபைனலாக வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த ஐடியாஸ் மூலமாக இன்புட் எடுத்து we have started giving the implementation. அது it works out very nice. We got a beautiful success. எங்களுடைய ஸ்டாஃபுடைய நாலேஜையும் நாங்கள் என்கரேஜ் பண்ணோம். அவங்களுடைய ஒர்க் அவுட்புட்டையும் எங்களுக்கு ப்ளசண்ட்டாகவும் ப்ளஷராகவும் கிடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருந்தது. இதை மட்டும் இல்லை, ஒரு 2 months, 3 months, 4 months என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தாங்க. அண்ட் எங்களை மாதிரி ப்ரோலைட்டை கரெக்டாக யூஸ் பண்ணுனா நமக்கு ரிசல்ட் is guarantee. இது இயலாது அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை இயலும் என்று சாதிக்கக்கூடிய திறன்களை தரக்கூடியவர்கள் ப்ரோ எலைட் என்று கூறுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
Pro Elite Management Consultants Private Limited, C32, Thirunavukkarasu Teru, Alagappan Nagar, Madurai. Phone 9940600860.